மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் செயலிழப்பு காரணமாக நேற்று விமான சேவைகள் பாதிக்கப்பட்ட நிலையில் இன்று சென்னை விமான நிலையத்தில் இருந்து பெரும்பாலான விமானங்கள் குறித்த நேரத்தில் இயக்கப்படுகின்றன. மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பயணிகளுக்கான போர்டிங் பாஸ்கள் நேற்று கைகளால் எழுதி தரப்பட்ட நிலையில் தற்போது வழக்கம் போல் கணினி மூலமாக வழங்கப்படுகின்றன. இன்று காலை 4 விமானங்கள் மட்டும் ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது பெரும்பாலான விமானங்கள் குறித்த நேரத்தில் இயக்கப்படுகின்றன. ரத்து செய்யப்பட்ட விமானங்களில் செல்லவிருந்த பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை விமான நிறுவனங்கள் செய்துள்ளன. இருப்பினும் விமான பயணம் தாமதமானதால் தங்களது அலுவல்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பயணிகள் அதிருப்தி தெரிவித்தனர்.
எனக்கு இன்றைக்கி வந்து மால்தீவ்ஸ் போய் ஆகணும், சரிங்களா? எனக்கு வந்து பார்த்தா இப்போ வந்து கேட்டதுக்கு ஃப்ளைட்டு கேன்சல் சொல்லிட்டாங்க. ஏன் கேட்டதுக்கு சர்வர் ப்ராப்ளம் சொல்லிட்டாங்க. இப்போ நாளைக்கு மார்னிங் வந்து டிக்கெட் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வீட்டுக்கு போகிறதா இல்லை எங்கே தங்குறது ஸ்டே பண்ணுறது எனக்கு தெரியல. நான் இங்கேருந்து போயிட்டு வந்தால் 6 ஹவர்ஸ் ட்ராவல்ஸ் ஆகும் எனக்கு.
நான் 5 நாள் பின்னாடி நான் ஃப்ளைட் புக் பண்ணேன். Now flight got cancelled because of that complete blackout yesterday. So now my 8 o'clock flight has been postponed to 11:40. They rebooked me on the 11:40 flight. I mean, I had some meetings in the afternoon. Now all my plans had to be cancelled. But there was no intimation from Indigo on the cancellation of the flight.
இதனிடையே மதுரை விமான நிலையத்தில் கணினி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று காலை மதுரை சென்னை, மதுரை பெங்களூரு ஆகிய 2 சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. மற்ற விமானங்கள் வழக்கம் போல் இயங்கும் என மதுரை விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரையைப் போல் கோவை விமான நிலையத்திலும் இன்று காலை கோவை சென்னை இடையேயான 2 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. திருச்சி விமான நிலையத்திலும் கணினிசார் பிரச்சினை நீடித்ததால் திருச்சியில் இருந்து சென்னை செல்லும் இண்டிகோ விமானம் ரத்து செய்யப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அனைத்து விமான நிலையங்களும் இன்று மாலைக்குள் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.